ஒருத்தன் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி வச்சா எப்படிரா? அது என்னமோ தெரியலங்க. RCB team எடுக்கிற பிளேயர்ஸ் அவங்களுக்காக ஆட மாட்டாங்க. ஒழுங்கா ஆடக்கூடிய பிளேயர்ஸை ஸ்குவாட்ல சும்மா உட்கார வச்சு அதுக்கப்புறம் நீ வேணாம்ப்பான்னு வெளியே அனுப்பிடுவாங்க. அந்த லிஸ்ட்ல இப்போ வந்து சேர்ந்திருக்கவர் தான் நியூசிலாந்து டீமோடைய பிக் ஹிட்டர் ஃபின் ஆலன். 3 வருஷமா நம்ம RCB டீம்ல தான் இவர் பெஞ்சு தேய்ச்சிட்டு இருந்தாரு. யார் யாருக்கோ வாய்ப்பு கொடுத்தாங்க, அட்லீஸ்ட் இவருக்கு ஒரு வாட்டி கொடுத்துருக்கலாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, ரீசெண்டா நடந்து முடிஞ்ச New Zealand vs Pakistan T20 மேட்ச்ல பாகிஸ்தானை பொளந்து எடுத்திருக்காரு. உங்க வீட்டு அடி இல்ல, எங்க வீட்டு அடி இல்ல, ஒரு ஒரு பவுலரையும் தனித்தனியா வச்சு பொளந்திருக்காரு. 62 பால்ல 137 ரன் அடிச்சிருக்காருன்னா பாத்துக்கோங்க. இதுல வேற லெவல் ரெக்கார்டு என்னன்னா, ஒரு இன்னிங்ஸ்ல அதிக சிக்ஸ்கள் அடிச்ச பட்டியல்ல இவர் முதல் இடத்தை பிடிச்சிருக்காரு. 2024 மினி ஆக்ஷன்ல அன்சோல்டு பிளேயர் யா ஃபின் ஆலன். யோ RCB last 3 வருஷம் சும்மா உட்கார வச்சிருந்த மாதிரி டீம்ல வச்சிருந்தா கூட 2024 IPLல ஒரு ஸ்டாண்டிங் பிளேயரா இருந்திருப்பாரு. இதுக்கு மேல புலம்பி என்ன பிரயோஜனம்? நடக்கிறது தான் நடக்கும். ஆல்ரெடி பெங்களூர்ல நடந்த இந்தியா வர்சஸ் ஆப்கானிஸ்தான் T20 மேட்சை பார்த்தா வர போறவெல்லாம் பொழக்க போறான்றது உறுதியாகிடுச்சு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.